விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அமெரிக்காவினுடைய தேர்தல் பரபரப்புகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி யார் என்பதை தேர்வு செய்கின்ற தேர்தல் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இடம்பெறப் போகிறது. குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வேட்பாளராக களமிறங்குகிறார். ஆளும் ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய துணை ஜனாதிபதியான கமலா ஹாரிஸ் போட்டியிடுகிறார். ஆக முதல்ல ஜோ பைடன் போட்டியிடுவதாக இருந்த நிலையில் தான் அவருடைய உடல்நிலை மற்றும் மனநிலையில் இருக்கக்கூடிய தடுமாற்றங்கள் குறித்த விமர்சனங்களுக்கு பதில் வழங்க முடியாமல் அவர் வந்து விலகுவதாக சொல்லப்பட்டிருந்தது. ஆக இதனைத் தொடர்ந்து ஜனநாயக கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ ஜனாதிபதி வேட்பாளராக கமலா ஹாரிஸ் வந்து பெயரிடப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி யார் அப்படின்ற அந்த கேள்வி வந்து பெரும்பாலுமாக எல்லார் மத்தியிலும் இருந்து கொண்டே இருந்தது. அந்த கேள்விக்கான பதில் வந்து கடந்த வாரம் சொல்லப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி வேட்பாளராக டிம் வால்ஸ்டே வந்து பிரதம வேட்பாளர் கமலா ஹாரிஸ் அறிவித்திருக்காராம். இவர் வந்து அமெரிக்காவினுடைய மினசோட்டா மாகாணத்தினுடைய ஆளுநராகவும் பணியாற்றி வருகிறார். ஆக இவர்தான் கமலா ஹாரிஸோடு இணைந்து அமெரிக்காவை முன்னேற்ற பாதையில் அழைத்துக் கொண்டு செல்ல போகிறவர் அப்படின்னு சொல்லி ஜனநாயக கட்சியினுடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஜோ பைடன் மறுபடியும் வாய் திறந்து பேசியிருக்காரு. எப்பவாவது அவர் பேசுவாரு, தெளிவா பேசுவார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இதை கொஞ்சம் தெளிவா பேசியிருக்காரு. அதனாலதான் நிறைய பேர் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. நானும் அந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள வந்திருக்கேன். அதாவது அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஒருவேளை ட்ரம்ப் தோல்வி அடைந்தால், வெற்றி அடைந்தால் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, நீங்க ஹாப்பியா இருப்பீங்க அப்படின்னு அவர் சொல்லல. ஆனாலும் தோல்வி அடைந்தால் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. அதாவது கமலா ஹாரிஸுக்கு இந்த அதிகார மாற்றம் அமைதியான முறையில் நடைபெறாது அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஜோ பைடன் வந்து எச்சரித்திருக்கிறார். இந்த எச்சரிப்பு வந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பாக மாறியிருக்கிறது. ஆக பேசாம நம்ம ட்ரம்பையே வெற்றி பெற வச்சிடலாமா அப்படின்னு சொல்லி சில பேர் யோசிச்சுட்டு இருக்காங்களா. ஆனா அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்கன்ற நம்பிக்கை வந்து ஜனநாயக கட்சி ஆதரவாளர்களுக்கு இருக்குது. ட்ரம்ப் தோல்வி அடைகின்ற பட்சத்தில் நிச்சயமாக ட்ரம்ப் தன்னுடைய ஆதரவாளர்களை தூண்டி விடுவார். எப்படி பாகிஸ்தான்ல இம்ரான் கான் செஞ்சாரோ, செஞ்சாரா இல்ல, அது தொடர்பாக தான் விசாரணைகள் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரியே இவரும் நடந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக தான் சொல்லப்பட்டிருக்கிறது. சிபிஎஸ் செய்தி தொலைக்காட்சிக்கு ஜனாதிபதி ஜோ பைடன் பேட்டி அளித்த போது ட்ரம்ப் பற்றி அவர் சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் கூறியதுல ஒரு அர்த்தம் இருக்குது. அதாவது ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் தோல்வி அடைந்தால் அமெரிக்காவே ரத்த களரியாகும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். உண்மைதான். அவர் வந்து தோல்வி அடைந்தால் நிச்சயமாக கமலா ஹாரிஸை சுமூகமான முறையில் பொறுப்பேற்க, பதவிகளை பொறுப்பேற்க விடமாட்டார். ஆக அது உண்மைதான். ஆனாலும் நேர்மைதான் வெல்லும் அப்படின்ற மாதிரி அவர் பேசி முடிச்சிருக்காரு. அமெரிக்காவில் பாகிஸ்தானை சேர்ந்த உளவாளி ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் வந்து நாற்பத்தி ஆறு வயதான ஆசிப் மெர்ச்சன்ட் அப்படின்றவர். அவரிடம் வந்து நடத்தப்பட்ட விசாரணையில முன்னாள் ஜனாதிபதி இருக்கார்ல டொனால்டு ட்ரம்ப், அவர் உட்பட முக்கிய அரசியல் கட்சி தலைவர்களை கொல்வதற்கு சதித்திட்டம் தீட்டியது தெரிய வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கைது செய்யப்பட்ட உளவாளிக்கும் ஈரானுக்கு நெருங்கிய தொடர்பு இருப்பது வந்து உறுதி செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த எலெக்ஷன் தருணத்துல இந்த உளவாளி எதற்கு மாட்டணும், ட்ரம்பினுடைய பேர் எதற்கு சும்மா வரணும், அமெரிக்கர்களுடைய ரத்தம் கொதிப்பதற்காக எதற்கு இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் ரிலீஸ் செய்யப்படணும், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் உங்களை போலவே எனக்கு இருக்குதான். ஒரு சாதாரண செய்தி, இனி அமெரிக்க எலெக்ஷன், அதற்கும் சில மைலேஜ்கள் ட்ரம்புக்கு தேவைப்படுமா இல்லையா? இப்ப கமலா ஹாரிஸ் வந்ததுக்கு பிறகு ட்ரம்பினுடைய செல்வாக்கு சரிந்து போனதாகவும் சொல்றாங்க. அதெல்லாம் தூக்கி நிறுத்துகின்ற முயற்சியாக இது இருக்குமோ அப்படின்னு சொல்லியும் நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க.
சரி, அதை விட்டுட்டு செய்தியை பார்ப்போம். பாகிஸ்தான்ல இருந்து அமெரிக்கா புறப்படுவதற்கு முன்பு ஆசிப் வந்து என்ன செய்யிருக்காருன்னா ஈரானுக்கு போயிட்டு வந்திருக்காராம். அமெரிக்காவுல அரசியல் கொலைகளை செய்வதற்கான சதித்திட்டத்தோடு அவர் ஈரான்ல இருந்து வந்திருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்காவுல தன்னுடைய சதித்திட்டத்தை நிறைவேற்ற சில பேரை அணுகியிருக்காங்க. ஆனாலும் அந்த நபர்கள் போலீஸ் அதிகாரிகள். இது தெரியாம அவர் வந்து அவங்கள்ட்ட போய் தன்னுடைய திட்டத்தை சொல்லி கேள்வி கேட்டிருக்காரு. ஏன்னா அவங்க எல்லாம் கூலிப்படைகள் போல நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. இதற்கு முன்பணமாக அந்த போலீஸ் அதிகாரிகள் இருக்காங்களா, அதாவது நடிச்சிட்டு இருந்தாங்களா கூலிப்படைகள் மாதிரி, அந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு ஐயாயிரம் அமெரிக்க டாலர்களையும் அவர் கொடுத்திருக்காராம். ஒரு அரசியல் நபரை கொல்வதோடு அரசியல் பேரணிகள்ல போராட்டங்களை உருவாக்குறது, அது மாத்திரம் இல்லாம இன்னும் முக்கியமான மூன்று திட்டங்கள் வகுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஈரானுடைய ராணுவ தளபதி இருக்கார்ல காசிம் சுலைமானி, அவர் வந்து ஈராக் சென்ற போது அமெரிக்கா கொலை செய்தது, இதற்கு பழி வாங்குவதற்காகத்தான் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக ட்ரம்பை பழி வாங்குவோம் அப்படின்னு சொல்லி ஈரான் ஏற்கனவே தெரிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் தான் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்ததாகவும் இப்போது இவர் கைது செய்யப்பட்டதால் அது முறியடிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது இப்படி இருக்க ஹமாஸ் தரப்பிலிருந்தும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அதையும் இன்னொரு கொஞ்ச நேரத்தில் பகிர்ந்து கொள்றேன்.